ஹாய் செல்லக்குட்டீஸ், மலேசியாவில் ஃபேன்ஸ் மீட் ஈவெண்ட்டுக்காக சென்ற swaminathan Vijay எல்லாம் வல்ல இறைவனான மலேசியா முருகப்பெருமானை வந்து வணங்கிட்டு இருக்காரு, ப்ரே பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இது உண்மையாலுமே அவருடைய ஒரு நல்ல குணத்தையும் நல்ல கேரக்டரை வந்து நமக்கு வந்து ஷோ பண்ணுது. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயரத்துக்கு போக போக மக்களையும் சரி கடவுளையும் சரி எல்லாத்தையும் மறந்துட்டு வந்து ஓவர் தலைக்கணத்தில் வந்து ஆடுவாங்க. பட் அதை நம்ம swaminathan கிட்ட வந்து அறவே இல்லை. உண்மையாலுமே அவர் உயரத்துக்கு போனாலுமே அந்த ஒரு சிம்பிள்சிட்டி அண்டு மக்களை மதிக்கிறது, ஃபேன்ஸுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, அவங்கள மதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு நல்ல கேரக்டர்ஸ் எல்லாமே நம்ம swaminathan Vijay கிட்ட வந்து இருக்கு. உண்மையாலுமே வந்து எந்த ஒரு எல்லாருக்குமே வந்து இது வந்து இருக்க வேண்டிய ஒன்று. என்ன அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் நம்ம ஃபேன்ஸையும் சரி, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த உயரத்துக்கு கொண்டு வந்த சப்போர்ட்டிவாக இருந்தவங்களையும் சரி, எப்பவுமே அவங்கள வந்து மறக்கவே கூடாது. அதுதான் ஒரு மிகச்சிறந்த சிறந்த மனிதருக்கு வந்து அழகு. மற்றபடி உயரத்துக்கு போனதுக்கு அப்புறம் வந்து எல்லாத்தையும் வந்து தலைக்கணத்துல வந்து ஏதோ தான் தான் பெரிய இது அப்படின்னு சொல்லி வந்து நினைக்கக்கூடாது. ஸோ தான் வந்த இடத்த வந்து எப்பயுமே வந்து மறந்துடக்கூடாது. அதுதான் நான் வந்து சிம்பிளாக சொல்கிறது ஒன்று. நிறைய பேர் வந்து தான் வந்த இடத்தையும் சரி, தனக்கு வந்து இந்த உயரத்துக்கு வந்தவங்களையும் சரி வந்து மறந்துட்டு வந்து தலைகீழாக வந்து ஆடுவாங்க. ஸோ swaminathan வந்து அப்படி இல்லை. உண்மையாலுமே இது ஒரு swaminathan ஒரு நல்ல பர்சன் அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து காட்டுது. ஸோ முருகன் பெருமானை வந்து போயிட்டு swaminathan வந்து எல்லாம் நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து வணங்கியிருக்காரு. உண்மையாலுமே swaminathan Vijay அவரோட நல்ல கேரக்டருக்கு வந்து அவருடைய வாழ்க்கையில வந்து எல்லாமே நல்லதாவே வந்து நடக்கும். ஏன் அப்படின்னா ஒருத்தங்களோட எண்ணமும் செயலும் தான் அவங்களோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிர்ணயிக்கும். கெட்டவங்க இப்போ என்னதான் வந்து தலைகணத்துல ஆடினாலும் சரி, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து அதற்கான சரியான பதிலடி வந்து கிடைக்கும். ஸோ யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராக ஆடாதீங்க, ஓவராக சீன் போடாதீங்க. இருக்கிறத ஒரு லைஃப், அதை அதில் வந்து நீங்கள் தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு கர்வத்தை மட்டும் எப்பயுமே உங்களுடைய லைஃப்பில் வந்து கொண்டுட்டு வராதீங்க. எல்லா மக்களுமே சமம். அதேமாரி உங்களை சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கான மரியாதையும் ரெஸ்பெக்டையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். swaminathan வந்து பாருங்கள், ஃபேன்ஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு லவ் அண்ட் சப்போர்ட்டை வந்து தன்னுடைய ஃபேன்ஸுக்கு வந்து swaminathan வந்து Vijay வந்து கொடுப்பாரு. இவரை பார்த்து வந்து மற்றவங்களும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுக்கிறேன். ஸோ swaminathan Vijay லைஃப்பில் வந்து எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் சப்போர்ட்டையும் தெரிவிச்சிடலாம்.